Hello viewers, welcome to Rea'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தள்ளுவண்டி கடையில் செய்கிற புதினா சாதம் தாங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். புதினா சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு சாதம், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட புதினாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வரமிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட வேர்க்கடலை, ஏழு பல் பூண்டு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்து எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா வறுத்ததுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட கடுகு சேர்த்துக்கோங்க. வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச புதினா பவுடரை சேர்த்துக்கலாம். அது கூட மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அரை எலுமிச்சை பழ சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வடித்து ஆற வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். சாதம் குழையாமல் நீட் நீட்டாக வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி ரோட்டு கடை ஸ்டைல் புதினா சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாப்பாடை லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுத்தா பசங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.